ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே சைட் டிஷ் அப்படின்னாவே ஊறுகாய் தான் நம்ம மைண்டில் வரும். அந்த ஊறுகாய் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து செஞ்சு வச்சாங்க அப்படின்னா பூசணை பிடிச்சி போயிடும், இல்லைனா கெட்டு போயிடும். இதுக்காகவே வந்து ஊறுகாய் வந்து நிறைய பேர் செய்யவே மாட்டாங்க. இது வந்து எங்கள் அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ்னே சொல்லலாம். எங்கள் அம்மா இதில் வந்து ரொம்ப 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 எக்ஸ்பர்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், எங்கள் அம்மா கிட்ட வந்து ஊறுகாய் ரெசிபி கேட்டு செய்யாத ஆளே கிடையாது. இப்போ நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் வந்து கரெக்டான அளவில் எல்லாமே செஞ்சீங்க அப்படின்னா ஊறுகாய் வந்து பூசணமும் பிடிக்காது, கெட்டும் போகாது. அதுக்கு நான் கேரண்டி. இல்லை எனக்கு இதுக்கெல்லாம் டைமே கிடையாது, எனக்கு பொறுமையும் கிடையாது அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்துட்டு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டால் நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு தரோம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் போயிட்டு டிஎம் பண்ணுங்கள், நான் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஊறுகாய் செய்யணும் அப்படின்னா நம்ம வீட்டில் ஜாடியோ இல்லை மண் சட்டியோ இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஒரு பாத்திரமோ இருக்கணும். கண்டிப்பாக இது மூணில் தான் போடணும். வேறு ஏதாவதுல போட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி அரிச்சு எடுத்துரும் அந்த ஊறுகாய் வந்துட்டு. இப்போ நம்ம ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எலுமிச்சை வந்து ஒரு பதினஞ்சு நம்பர் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ரொம்ப மீடியம் சைஸில் தான் இருக்கும், ரொம்ப குட்டியாலாம் இருக்காது, ரொம்ப பெருசாகவும் இருக்காது, கரெக்டான சைஸில் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு பதினஞ்சு காய் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நாலாக வந்து கட் பண்ணி ஹாஃபாக கட் பண்ணிட்டு அதை நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை வந்து இன்னும் உங்களுக்கு சின்ன சின்னதாக வேணும் அப்படின்னா அது உங்களோட விருப்பம் தான். நாங்கள் வந்து இப்படி கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கரெக்டாக அந்த பதினஞ்சு பழத்துக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு இதை போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நீங்கள் கை வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, அப்படியே வந்து குலுக்கி விடுங்க. இல்லைன்னா ஒரு கரண்டியை வச்சு கலக்கி விடுங்க. கலக்கி விட கலக்கி விட அந்த உப்புலேருந்து இந்த மாதிரி தண்ணி வெளி வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை அப்படியே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு ஒன் வீக்குக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுற போகிறோம். ஏன்னா இது வந்து எந்த அளவுக்கு ஊறி வருதோ அந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உப்பு வந்து நீங்கள் கம்மியாக போட்டிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக பூசானா பிடிக்கும், இல்லைன்னா கெட்டு போயிடும். ஸோ உப்பு தான் மெயின். இதில் உப்பு வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உப்பு கைக்காது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்ல உப்பு வந்து ஊறி போய் அதோட ஜெல் ஆகிடும் அப்படியே. இப்போ வந்து நம்ம இதை தாளிச்சிக்கலாம். இது தாளிச்சிக்கிறதுக்காக வந்து வரமிளகா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா காஞ்ச வரமிளகா. காயலை அப்படின்னா நீங்கள் நல்லா காய வச்சுக்கோங்க, இல்லைனா கொஞ்சமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க, இந்த மாதிரி இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதை வச்சுட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, இது ரெண்டுத்தையும் நல்லா பொரிச்சிட்டு அது வெடிக்கிற ஸ்டேஜ் வரும்ல, அந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருங்க. எடுத்துட்டு நல்லா போட்டு இடித்து வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ஒரு மெயின் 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 இன்க்ரீடியன்ட் ஊறுகாய்க்கு. நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் ஊறுகாய்க்கு. அதுக்கு தான் இது மெயினாக போடுறோம். அதே மாதிரி ரொம்ப நல்லதும் கூட. ஸோ இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இடிக்கல் இருந்துச்சுன்னா நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு, அந்த வாசனையே நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய் தாளிக்கும் போது எப்போவுமே நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்த்துணும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் நமக்கு, ரொம்ப காரமாக இருக்காமல்.
இப்போது கடுகு வந்து ஒரு க ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது பெருங்காயம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ஜீரணம் பண்ணி கொடுக்கும் நமக்கு, அதுக்காக தான். இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம்ல அந்த எலுமிச்சை பழம், அதையும் இது கூட ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அந்த எண்ணெய்லாம் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மிளகாய் தூள் இருக்குல்ல, அதை வந்து இது கூட போட்டுக்கலாம். நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே இது ரெடி ஆயிரும். நல்லா அந்த எண்ணெய் வந்து தனித்தனியாக உங்களுக்கு பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வெந்தயமும் கடுகும், அந்த பவுடரும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. இது வந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா காலையில் வந்துட்டு நம்ம வந்து கண்ணாடி ஜாரில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். அப்போல்லாம் பாட்டி காலத்துலலாம் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ இல்லையோ சாப்பிட்றதுக்கு வந்து ஊறுகாய் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பழைய சாதம்லாம் நிறையா சாப்பிட்டுருப்பாங்க. அதனால ஊறுகாய் வந்து எல்லார் வீட்லேயுமே ஊறுகாய் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் எல்லாருமே கடையில் கொடுத்து தான் நம்ம வாங்குகிறோம், காசு கொடுத்து தான் நம்ம வாங்குகிறோம். பேக்கெட்டில் செஞ்சது அதில் வந்துட்டு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய வந்து கெமிக்கல்ஸ் கலப்பாங்க, அதுவுமே கெடுதல் தான். ஆனால் இதில் வந்து எந்த விதமான பவுட்ரோ இல்லை எதுவுமே நம்ம ஆட் பண்ணல கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நம்ம ஊறுகாய் செஞ்சுருக்கோம். இது வந்து கெட்டே போகாது. கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கெல்லாம் டைம் இல்லை, எனக்கு செய்கிறதுக்கு பொறுமையும் கிடையாது அப்படிங்கிறவங்க வந்துட்டு கர டிஎம் பண்ணுங்கள். எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதில் வந்து நீங்கள் டிஎம் பண்ணிங்கன்னா நாங்கள் செஞ்சும் கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.